என்னோட பேர் ஜமுனா. ஜிஆர்சி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் யார் கேள்விப்பட்டிருக்கீங்க? மொத்தத்துல எல்லா பஞ்சாயத்துக்கும் ரீச் ஆயிடுச்சா? சரி, நான் உங்க கணக்காளர்கிட்ட எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாரும் மீட்டிங் போடணும்னு சொல்லிட்டு. அவங்க போட்டாங்களான்னு தெரியல. பாதி பஞ்சாயத்துக்கு இதை பத்தி தெரியவே இல்லை. இப்ப ரீசெண்டா போனேன் நாகக்குப்பம்னு சொல்லிட்டு, நாகக்குப்பம் இது தகரைக்கு அடுத்து ஒரு ஊர்ல இருந்து போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இல்ல, இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுதுன்னு சொன்னாங்க. நான் ரீசெண்டா இப்ப அவேர்னஸ் போடும்போது அப்ப சொன்னாங்க. அப்ப வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி கேஸ் ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இருக்கு, ஆனா வந்துட்டு யாரும் சொன்னா வந்துட்டு சண்டைக்கு வந்துடும்னு சொல்லிட்டு பயந்துக்கிறாங்க. அதனால யாரு என்ன எப்படி சொல்றது, நீங்க தான் சொன்னேன்னு சொல்லிட்டு வேற யார்ட்டையும் நாங்க சொல்ல போறது இல்ல. இவங்க தான் ஃபோன் பண்ணாங்க, அவங்க பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஃபோன் பண்ணாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்க கால் பண்ணி சொன்னீங்கன்னா என்ன கேஸ்னு மொத்தத்துல வந்துட்டு என்ன பயப்படுறாங்கன்னா, அவங்க எது சொல்லிடுவாங்களோ அவங்க எது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்கள பத்திலாம் நீங்க கவலைப்பட, நம்மளோட லைஃப் மத்தவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாவே போதும். அதனால வந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் சொல்லுங்க, இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு. நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அவேர்னஸ் ப்ரோக்ராம் போட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி சொல்லுங்க. நம்பர் இருக்கு, ஜிஆர்சி நம்பர். அங்கேயே ஸ்டே பண்றதுக்கு டூ பெட்ல இருந்து எல்லாமே இருக்கு. படுக்கிறதுக்கு இடமும் இருக்கு, சாப்பிடறதுக்காக அங்க எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பத்தில எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்க சொல்லலாம். இப்படி இருக்கு. இந்த ஃபோன் நம்பர் கூட நோட் பண்ணிக்கோங்க. ஜிஆர்சின்னு ஒரு தனி நம்பர் கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்க மேம்.
04 041.
ஃபர்ஸ்ட்ல
ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் சொல்றாங்க, 041.
041 51 256 260. இதுதான் நம்ம பாலின வள மையத்தோட ஹெல்ப்லைன் நம்பர். இது இல்லாம அந்த பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு அந்த நம்பர்லாம் தெரியுங்களா? தெரியுங்களா? இல்ல, 1098 181.
மேம், இது ஆபீஸ் நம்பருங்களா?
ஆமா, அது லேண்ட்லைன் நம்பர் ஆபீஸ். என் நம்பர் தனிப்பட்ட, நீங்க அப்படி பண்ண முடியல, என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். 041 51 256 260. இது வந்து எங்க ஆபீஸோட பாலின வள மையத்தோட நம்பர். என் பர்சனல் நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு அப்படி பண்ண விருப்பம் இல்லைன்னா இப்படி நீங்க பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில பேசிக்கிறதால பேசிக்கலாம். 90 25 92 33 02. ஜமுனா. 90 25 92 33 02.
பாலின வள மையத்துக்கான நோட்டீஸ்லாம் உங்க புக் கீப்பர்கிட்ட கொடுத்துருக்கோம், சரியா? அந்த நோட்டீஸும் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். நீங்கள் அதை ஒரு பிரிண்ட் எடுத்து உங்கள் நோட்டில் ஒட்டிக்கோங்க. அடுத்தது உங்கள் குரூப்லேயும் அனுப்பிச்சிருக்கோமா, நீங்களும் எல்லாம் பார்த்துக்கோங்க. பாலின வள மையம்னா என்ன, அதோட ஃபோன் நம்பரு, நம்ம அதில் என்ன ஃபாலோ பண்ண போகிறோம், எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குது, சரிங்களா? கேஸ் கொண்டு வர்றது பிஎன்சிசிஆர்பியோட வேலை. ஜிபிபி மெம்பர் தெரியுங்களா? நீங்கள் அமைச்சர் தானே? அவங்களுக்கு எல்லாருக்கும் கூப்பிட்டு வச்சு மாதம் மாதம் பேசுங்க. அவங்கள்ட்ட, அம்மா உங்களுக்கு பிஎன்சிஆர்பியோட எல்லா நம்பரும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இவங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இவங்கள கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண சொல்லி இவங்கள ஃபாலோ பண்ணி நீங்கள் இவங்களுக்கு பின்தொடரணும், சரிங்களா? புக் கீப்பர்கிட்ட கேட்காதீங்க. இவங்க தான் இந்த வேலைகளை செய்யணும், இவங்கள செய்ய வைக்கணும்.
இவங்களோட பணி தான் அது.
அவங்க செய்யக்கூடாது, சரிங்களா? எல்லாமே உங்க வேலைகளை எல்லாமே புக் கீப்பர்கிட்ட விட்டுட்டு நீங்க
பாலின வள மையம் வந்து எதுக்காகனா பெண்களுக்காக. மொத்தத்துல இது வந்து மகளிர் திட்டம் மூலியமா வந்திருக்கு. இது வந்து பெண்களுக்காக மட்டுமே இது வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து ஏன் அப்படின்னா குழந்தை திருமணம் பண்றது, பெண்களுக்கு வீட்டுல நடக்கிறது பாத்தீங்களா, வரதட்சணை கொடுமை, அப்புறம் வந்துட்டு இதை அதை பண்ணணும், வீட்டுல இருந்து அதை எடுத்துட்டோம் இதை எடுத்துன்னு கொடுமைப்படுத்துறாங்க பாத்தீங்களா. இன்னமும் நடக்குதுதான் அதெல்லாம். கண்டிப்பா அந்த வில்லேஜ் சைட்ல நடக்குது. ஆனா அது வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதுக்காகவே இப்ப இது ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி எப்படின்னா குழந்தை திருமணம், இப்ப மேம் சொல்லிட்டு இருந்தாங்களே குழந்தை திருமணம், அதுக்கப்புறம் வேற என்னது,
Sexual abuse.
Sexual harassment, முக்கியமா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் போறது நம்ம வந்து அவங்க கிட்ட வந்து டைம் ஒதுக்கி பேசணும். அவங்க வந்துட்டாங்கன்னா இப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி வந்துட்டு இப்படி போறாங்க அப்படி. இப்போ வந்து ரீசெண்டா அம்மையவரத்துல சொல்லியிருந்தாங்க மேம், என்னன்னா ஸ்கூலுக்கு போறப்ப ஒரு பையன் வந்துட்டு இந்த மாதிரி பின்னாடி பின்னாடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டு மறுபடியும் அதெல்லாம் நீ கண்டுக்கூடாது, நீ கரெக்டா இருந்தா ஏன் அவங்க வர போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லாம அந்த பையனை தான் அவங்க போய் கொஸ்டின் கேட்கணும். அது அவங்களுக்கு பயந்துட்டு நம்ம பிள்ளைங்களை விடாம இருக்க முடியாதுல்ல. அதனால வந்துட்டு எல்லாத்தையுமே போல்டா வந்து பேசணும், எதா இருந்தாலும் வந்து சொல்லணும். இங்க வந்துட்டா இங்க என்ன பிரச்சனையோ நாங்க பாத்துப்போம். இதே மாதிரி ஸ்டே பண்றதுக்கு இருக்கு, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இங்க வந்துட்டு சால்வ் பண்ண முடியலைன்னா ஒன் ஸ்டாப் சென்டருக்கு அனுப்பிடுவாங்க. அதுவும் இருக்கு. என்ன போட்டிருக்காங்க ஜிஆர்சில, நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன என்னால ஐ மீன் எங்கனால என்ன ஜிஆர்சி மூலியமா என்ன பண்ண முடியுமோ எல்லாமே அது பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணிடுவாங்க ப்ராப்ளத்தை. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராத மாதிரி பண்ணிடுவாங்க. அதுதான் ஜிஆர்சி பாலின வளம். அக்கா கண்டிப்பா வந்து கேசஸ் வந்து வாலண்டியர் கொடுங்க. அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க, ரொம்ப பேர் அப்படிதான் பண்றாங்க.
இன்னொரு விஷயம், நீங்க தான் வந்து ஜென்ஸுக்கு கம்ப்ளைண்ட் தரணும்னு இல்லை, ஜென்ஸ் வந்து நீங்க திட்டுறீங்கன்னு கொடுக்க சொல்லுங்க. இப்ப நீங்க வந்து உங்க வீட்டுக்கார கொடுமை பண்றீங்கல்ல, அவரை கொடுக்க சொல்லுங்க. நீங்க எல்லாம் பயப்படுறீங்கல்ல? நான் கேஸ் அவருக்கு கொடுத்துட்டு அவர் கூட நான் எப்படி வாழ இருந்தேனே, இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்? இப்ப எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி என் பேர்ல கேஸ் தரணும். எப்பயாவது
முடிச்சிருங்க, கன்க்ளூஷன்.
இந்த மாதிரி வாலண்டரியா வந்து சொல்லுங்கக்கா, பயப்படாதீங்க. அவங்க சொன்னாங்க, நாங்க தான் அதான் வந்து அது எப்படின்னா நீங்க தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல போறது இல்ல. வராங்க, அதுக்கப்புறம் கால் பண்ணா இல்ல அவங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சு, அவங்க ஹஸ்பண்டோட போயிட்டாங்க அப்படின்னு அப்படிதான் வந்து ஆனா சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் எதுவுமே அந்த ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல. பக்கத்துல ஏதாவது நடக்கிறதா இருந்தா அதுவும் வந்து வாலண்டியரா சொல்றது இல்ல. நம்மளுக்கு எதுக்கு, அவங்க வீட்டுல நடந்தா நம்மளுக்கு என்ன அப்படின்னு இருக்காங்க. அப்படிலாம் சொல்லிட்டு
அவங்க வந்து எங்கே போகிறதுக்கு இடம் இல்லைன்றதுனாலே ஒரு சிலர் வந்து பெண்களை வந்து திட்டுவாங்க, வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்திடுவாங்க. எங்கள் ஊர்லேயே 2-3 வீட்டில் அந்த மாதிரிலாம் நடக்குது, சரிங்களா? விடிய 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 அந்த லேடி வெளியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் போதை தெளிஞ்ச உடனே கதவை திறப்பாங்க. இப்படிலாம் நான் பண்ணனான்னு வடிவேல் மாதிரி கேட்பாங்க, சரிங்களா? அதனால் ஜென்ஸுங்களுக்கும் இந்த ஜிஆர்சி பற்றி சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் அவ்வளோதானா? ஓகே, நம்ம ஜிஆர்சி மேனேஜர் அவர்கள்
நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. எப்ப வேணாலும் எந்த டைம்க்கு வேணாலும் நீங்க கால் பண்ணுங்க. இப்ப நீ பண்ணணும்னு இல்லை, என் நம்பருக்கு நீங்க பண்ணா கூட போதும். எப்ப வேணாலும். ஆனா கண்டிப்பா சொல்லுங்க, பக்கத்து வீட்டுல எது நடந்தாலும் கூட சொல்லுங்க. வாலண்டரியா வந்து சொல்லுங்க.
ஆமாப்பா, வந்து அதாவது அந்த குற்றத்தை செய்கிறவங்கள விட அது தூண்டுதலாக இருந்தவங்களுக்கு தண்டனைன்னு சொல்கிறாங்க இல்லையா அதிகமாக, அதே மாதிரி பார்த்துருந்தவங்களுக்கும் பார்த்துட்டு சொல்லாமல் விட்டவங்களுக்கும் தண்டனை இருக்குது. நம்ம அடுத்தது அதை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஜிஆர்சி மேனேஜர் அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து. Thank you.